அந்த Murugan ஐ பார்க்கும்போது எனக்கு கண் கலங்கிச்சு, ஏன்னு எனக்கு தெரியல.
இந்த கப்பல் திருவிழா எப்படியெல்லாம் இடம்பெற போது, என்னென்ன மாதிரி எவ்வளோ விமர்சையாக இடம்பெறது தான்
தமிழ் மக்களை அமோகமாக அதை உயர் வாழ்க்கை வாழ்வதற்கு வழி செய்வார் என்பது
நான் பார்த்ததே இல்லை. அப்போ அம்மா சொன்னனால தான் எனக்கு இது கண்டிப்பாக பார்க்கணும்னால தான் நான் வந்தேன்.
1982ஆம் ஆண்டு இறுதியாக நடைபெற்றதாக.
கப்பல் திருவிழா.
முதல்ல அந்த கயிறை இழுத்துல இருந்து எனக்கு இப்போ வரைக்கும் அந்த கூஸ் பம்ப்ஸ் வந்து இப்போ வரைக்கும் எனக்கு இருக்காது. ஏதோ ஒரு சந்தோஷம் மாதிரி.
நத்தார் பாடை ஞானன் பாசு.
உண்மைக்குமே சந்தோஷமா இருக்கு. ஆனால் இனி எங்களுக்கெல்லாம் கிடைக்குமான்னு எனக்கு தெரியாது.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு. நாங்கள் இப்போ நிற்கிற இடம் யாழ்ப்பாணத்தில் mavaddapuram Kandasamy கோயிலில் தான் நிற்கிறோம். எல்லாருக்குமே தெரியும், தேர் தீர்த்தம் முடிவடைந்து இன்றைய மாம்பழ திருவிழா முடிவடைந்து இன்றைய தினம் கப்பல் திருவிழா. இந்த கப்பல் திருவிழா எப்படி இடம்பெறப்போகுது, அதாவது mavaddapuram Kandasamy கோயிலில் இப்போ வசந்த மண்டப பூசை இடம்பெறுது. இந்த வசந்த மண்டப பூசை இடம்பெற்று வசந்த மண்டப பூசை முடிவெற்ற பிறகு சாமி வெளியில் வந்து நடந்து ஊர்வலமாக எங்களுடைய கேகஸ், அதாவது காங்கேசன்துறை கடற்கரையில் போய் சென்றடையும். அங்கே அந்த கடற்கரைக்கு உள்ள ஒரு பிரார்த்தனை இடம்பெறும். அந்த பிரார்த்தனை இடம்பெற்றதுக்கு பிறகு கிட்டத்தட்ட 3 மணித்தியாலம் இசை நிகழ்ச்சி இடம்பெற்று கிட்டத்தட்ட 11 மணிக்கு பிறகு திரும்ப mavaddapuram Kandasamy கோயிலில் சாமி வாரது தான் இந்த ஒரு கப்பல் திருவிழா. இந்த கப்பல் திருவிழா எப்படியெல்லாம் இடம்பெற போது, என்னென்ன மாதிரி எவ்வளோ விமர்சையாக இடம்பெறது தான் இந்த காணொலி ஊடாக பார்க்க போகிறோம். உண்மையாக அவ்வளவு அழகான ஒரு கப்பல் திருவிழாவை நீங்கள் இந்த Raju view channel ஊடாக பார்க்கலாம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். பாருங்க, சரியா நேரம் 6:46 ஆகிறது. சாமி வெளியில் வந்துட்டார். பாருங்க, மேளங்கள் எல்லாம் பாருங்க, குருக்கள் எல்லாருமே வெளியில் வந்துட்டாங்க. சாமி இப்போ வெளியில் வந்து தன்னுடைய அமைவிடத்துக்குள்ள உட்கார போகிறத தான் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். Murugan வள்ளி தெய்வானை பாருங்க. பாருங்க, சாமியை அவர்களுடைய அமைவிடத்துக்கு கொண்டு போகிறாங்க. கிட்டத்தட்ட இப்போ 6:48 ஆகின்றது. பாருங்க, இப்போ மெது மெதுவாக பக்தர்கள் கூட்டம் அதிகமாகி கொண்டிருக்கிறதையும் எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, எல்லாருமே நிற்கிறாங்க. 6:55 ஆகிறது. சாமியை தூக்கிட்டாங்க. வள்ளி தெய்வானை Murugan ஐ எல்லாரையும் பக்கத்தில் காட்டுறோம் பாருங்க.
அதோட பக்தர்கள் கூட்டம் பாருங்கள், இப்போவும் அதிகமான பேர் வாரதையும் எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்கள் பாருங்கள் எவ்வளோ பக்தர்கள் போகிறாங்கன்ட்டு பாருங்கள். அதோட உண்மையாகவே இந்த கப்பல் திருவிழா பற்றி யார்கிட்ட கேட்டு உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். அப்போ தான் அதுண்ட விவரங்கள் உங்களை விளங்கும். 6:56 ஆகுது. இப்போ கிட்டத்தட்ட தெற்கு வாசலை நோக்கி சாமி நகர்ந்து கொண்டிருக்கிறது எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். Murugan அழகை பாருங்க. பக்தர்கள் எல்லாருமே இப்போ சாமியை தரிசித்து கொண்டு போகிறதையும் எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ மேற்குப்புற வாசல் கோபுரத்துக்கிட்ட வந்துட்டு கந்தசாமி கோயிலில் மேற்குப்புற வாசல் இந்த கோபுரத்தை பாருங்க.
இலங்கை திருநாட்டிலே ஸ்ரீலங்கா யாழ்ப்பாணம் வடபகுதியிலே ஸ்கந்தலோகம் மாவட்டபுரம் ஸ்ரீ கந்தசுவாமியார் கோயிலிலே பிரம்மோற்சவம் நடைபெற்று கொடியேற்ற கொடியிறக்க வைபவங்கள் எல்லாம் 25 நாட்கள் திருவிழாக்கள் நடைபெற்று நேற்றைய தினம் மாம்பழ திருவிழா நடைபெற்றது. இன்றைய தினம் 27ஆம் நாள் திருவிழாவாக கப்பல் திருவிழா நடைபெறுகின்றது. இந்த நேரத்திலே நவராத்திரி விஜயதசமிக்கு தெற்கே துர்கம்மன் கோயிலுக்கு மானம்பூவுக்காக எல்லாம் வல்ல முருகப்பெருமான் சென்று மானம்பூ முடித்து வருகின்றார். ஆடி அமாவாசை தீர்த்தத்துக்கு மேற்கு பக்கமாக கீர்மலை கண்டகி தீர்த்தமாடி அங்கிருந்து மாவை நகர் வந்து செல்கின்றார். இன்றைய தினம் 27ஆம் நாள் திருவிழா கப்பல் திருவிழாவாக வடக்கே காங்கேசந்துறைக்கு சென்று வங்கக்கடல், இந்து மகா சமுத்திரம், குமரிக்கடல் மூன்றும் சேருகின்ற இந்த இந்து மகா சமுத்திரத்திலே காங்கேசந்துறையிலே கப்பல் திருவிழா நடைபெறப்படுகின்றது. இதை தெப்போற்சவம் என்றும் சொல்லுகிறார்கள். இந்த கப்பல் திருவிழா வைபவம் உலக நாடுகளும் இலங்கையும் ஒன்று சேருவதாக ஒரு அர்த்தம் இருக்கிறது. அடுத்தபடியாக இந்து மகா சமுத்திரம் இந்திய கரையும் இலங்கை கரையும் இருக்கிறபடியினாலே இந்தியா இலங்கையினுடைய தொடர்புகள் எல்லாம் ஏற்படும் என்று வரலாறுகள் எல்லாம் கூறுகின்றன. இந்த நேரத்தில் இந்த கப்பல் திருவிழா மாவை கந்தபெருமான் இன்றைக்கு 35 வருடங்களுக்கு பிறகு இன்றைய தினம் இந்த கப்பல் திருவிழாவை காணுவதற்காக காங்கேசன்துறை எழுந்தருளிக் கொண்டிருக்கின்றார். வல்ல பெருமக்கள், பொதுமக்கள் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் உள்ள பாலம் சரியான முறையாக ஸ்திரமாக அமைய வேண்டும். தமிழ் மக்களினுடைய வாழ்க்கைகள், அவர்கள் வேண்டிய நேர்த்திக் கடன்கள், அவர்கள் நினைத்த நற்காரியங்கள் எல்லாம் நடைபெற வேண்டும். எல்லாம் வல்ல முருகப்பெருமான் தமிழ் கடவுள் அவர் இந்த கப்பல் திருவிழாவிலிருந்து இந்து மகா சமுத்திரத்துக்கு சென்று இலங்கை இந்திய உறவுகளை மேம்படுத்தி தமிழ் மக்களை அமோகமாக அதை உயர் வாழ்க்கை வாழ்வதற்கு வழி செய்வார் என்பது திண்ணம். எனவே இந்த நேரத்தில் எல்லாம் வல்ல முருகப்பெருமானை கருணை கூர்ந்து எல்லோரும் பிரார்த்தனை செய்து தங்களுடைய இஷ்டசித்திகளை பெற்று ஆனந்தமாக வாழ்வீர்கள் என்று சொல்லி மாவையாதீன பேரரசு மாவையாதீனம் எல்லோரையும் வருக வருக ஆனந்தம் வருக என்று சொல்லி வரவேற்கின்றது. நன்றி, வணக்கம்.
கிட்டத்தட்ட சாமி இப்போ காங்கேசன்துறை கடற்கரைக்கு அருகாமையில் வந்துட்டுது. பாருங்க, பக்தர்கள் எல்லாமே அவ்வளவு பக்தி பூர்வமாக பின்னுக்கு போகிறதையும் எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். 7:05 ஆகின்றது. சாமியை பாருங்க.
மாவைக்கந்த பெருமானுடைய 2025ஆம் ஆண்டின் மகோத்சவத்தின் 27ஆம் நாள், அதாவது கப்பத்திருவிழா ஆக இன்று பெருமானுடைய பெருங்கருணையினாலே இன்னும் சொற்ப வேளையிலே இடம்பெற இருக்கின்றது. அதனை அதாவது இந்த சந்ததி சமூகம் உண்மையிலே வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. ஏனென்றால் கிட்டத்தட்ட 1982ஆம் ஆண்டு இறுதியாக நடைபெற்றதாக எமது மூதாதையர்களூடாக நாங்கள் இங்கே அறிந்திருந்தோம். இருப்பினும் நாங்கள் இந்த எம்பெருமானுடைய சன்னிதானத்தை இளம் சந்ததியினர் தொண்டர்கள் எல்லாரும் வழிபடுவது வழமை. இருப்பினும் 50 வயதுக்கு உட்பட்ட தொண்டர்களாலே இதுதான் முதலாவது தடவையாக இந்த கப்பல் திருவிழா இந்த வருடம் நாங்கள் காண இருக்கின்றோம் என்பது அது எம்பெருமானுக்கு உடைய அனுக்கிரகம் என்றும் சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கின்றது என்றால் இன்னும் உங்களுக்கு பார்க்க தெரியும். இங்கே சென்று கொண்டிருக்கின்ற நடப்பாதையில் இருந்து சில இடங்கள் இன்னும் பூர்ணமாக விடுவிக்கப்படாமலும் காணிகள் கட்டடங்கள் எல்லாம் திருத்தப்படாமலும் இருக்கின்றது. அடியார்கள் ஆகிய நாம் சந்தோஷப்படுகின்றோம். ஏனென்றால் இப்படி ஒரு திருவிழாவை இப்போ தெரியும், காமியோற்சவத்திலே ரதோற்சவம், அதாவது ஐந்தாம் திருவிழா நடனம் மற்றும் சப்பர திருவிழா என்பன ஏற்கனவே எமது ஆலயத்திலே கண்டு அடியார்கள் யாவரும் தரிசித்திருக்கின்றோம். ஆனால் இந்த வருடம் மகோற்சவம் என்று சொல்லப்படுகின்ற போது இந்த மாம்பழ திருவிழா, கப்பல் திருவிழா, பூங்காவன திருவிழா என்பன மூன்று திருவிழாக்களும் உண்மையிலே விசேடமாக இருக்கின்றது. அதாவது வைரவங்கள் எல்லாம் தெரியும் உங்களுக்கு, தொடர்ந்து நடைபெறுகின்றது. அதே போன்று இப்போ 29ஆம் நாள் 30ஆம் நாள் வைபவமாக வைரவர் பொங்கலும் இருக்கின்றது. நாளைய தினம் பூங்காவன உற்சவம் எம்பெருமானுடைய சன்னிதானத்திலே மிகவும் சிறப்புற இருக்கின்றது. அதாவது விநாயகர் வழிபாடு, அப்படி 30 திருவிழாக்களாக இந்த வருடம் இங்கே இருக்கின்றது. முந்தைய காலத்திலே காமியோற்சவத்திலே இருந்து 25 திருவிழாக்களே இடம்பெற்று வந்தது. அதே போன்று மாம்பழ திருவிழா, கப்பல் திருவிழா என்பது இப்போ மாம்பழ திருவிழா 35 வருடத்துக்கு பின்பு இங்கே இந்த வருடம்தான் நாங்கள் உண்மையிலேயே இந்த வழிபாட்டை நாங்கள் கண்டிருக்கின்றோம். மற்ற அதாவது கப்பல் திருவிழா உங்களுக்கு அதே போல் சொல்லுகின்றோம். 42 வருடங்களாக இன்றுதான் உண்மையை காணப்போகின்றோம். இன்னும் இப்பொழுது கிட்டத்தட்ட என்ன ஒரு 3/4 கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர் சென்று இந்த விழாவை நாங்கள் அடியார்கள் யாவரும் இந்த கந்தப்பெருமானுடைய திருவருளை பெறுவதற்காகவும், அதாவது குருவருளுடைய ஆசியும், அதாவது இப்பொழுது இருக்கின்ற ரத்தின சபாபதி குருக்களையா அவருடைய ஆசியினாலும், அதுக்கு மேலாக மாவைக்கந்தனுடைய திருவருளாலும் அடியார்கள் யாவரும் தரிசிப்பதற்கு இப்பேரை உண்மையிலேயே பெற்றுக்கொண்டிருக்கின்றோம். இப்போ இன்னும் ஆலயம் சிறப்படுவதற்கு, அதாவது இடம்பெயர்வினாலே ஆலயம் முற்றாக அளிக்கப்பட்டது தெரியும். அதாவது பாரிய தேர்கள் எல்லாம் இருந்தது, 5 ரதங்கள். இப்பொழுது அதாவது 2019ஆம் ஆண்டிலிருந்து பெரிய ரதமும் பெரிய தேரும் இங்கே கந்தப்பெருமானுடைய பெருங்கருணையினால் வெள்ளோட்ட விழா இடம்பெற்று தொடர்ந்து ஆறுமுகசாமியாருடைய பெரிய தேர் இங்கே இருக்கின்றது. இதிலே முக்கிய விடயமாக இலங்கையிலே புகழ்பூத்த தேரிலே மாவைக்கந்த பெருமானுடைய பழைய தேர், அதே போல சுழிபுரம் விநாயகர் ஆலயத்தினுடைய தேர், செல்வச்சன்னதியான் தேர்கள், அதாவது வரலாற்றிலேயே உண்மையிலேயே இலங்கையிலே இனி நினைக்க முடியாத எல்லா ஆலயங்களும், அதாவது சன்னதியான ஆலயமும் ஏற்பட்ட சில அனர்த்தத்தினாலே அந்த தேர் அழிந்து விட்டது. அது உண்மையிலே எமக்கு முருகப்பெருமானுடைய இந்த அப்படியான நிகழ்விலே எமக்கு ஒரு பெரும் மனக்கவலையைத்தான் இருக்கின்றது. ஏனென்றால் இப்படி இனி அந்த முந்தின தேர்வுகளை இனி எப்போ காண்போம் என்பது. அதே போல் இப்போ கைலாச வாகனம் இப்போ ஆலயத்திலே அதாவது ராஜராஜனாக, அதாவது மகாராஜனாக எமது முருகப்பெருமான் திருவள்ளுவர் அவருடைய அவதாரத்திலே ராஜராஜன் என்ற கம்பீரம் ஒன்று உண்டு. அது உலகத்துக்கே தெரியும் அவருடைய. ஏனென்றால் இலங்கையிலே முதன் முதலாக 84 அடி கோபுரம் முதலில் முதலில் இலங்கையிலே கட்டப்பட்டது. அதே போன்று பஞ்சரதங்கள் முதல் முதல் ஓடியது என்று சொன்னால் mavaddapuram Kandasamy ஆலயத்தையே சாரும். அதே போன்று இப்பொழுது கைலாய வாகனம் நீங்கள் கண்டிருப்பீங்கள். இப்போ சற்று ஒரு 5 வருடத்துக்கு உட்பட்ட வேளையிலே மிகவும் பிரம்மாண்டமான கைலாய வாகனம். அதே போன்று முன்பு இருந்த சபரம் இடம்பினாலே பராமரிப்பி சிதைவுற்றது. அதே போல் இவரிடம் 64 அடி கொண்ட மிகவும் அதாவது உலக பிரசித்தி பெற்ற சப்பரமாக எம்பெருமானுடைய சன்னிதானத்தை இன்னும் மெழுகூட்டி கொண்டிருக்கின்றது. இதே போன்று இந்த விழாக்கள் எல்லாம், அதாவது இந்த கப்பல் திருவிழாவும் அதே போல மிகவும் அமைகின்றது. எம்பெருமானுடைய பெருங்கருணையாகும்.
வணக்கம் அண்ணா.
அகன பேர்
ஷர்மிலி.
எப்படி இருக்கு இந்த மாவை கந்தன் அருள்? ஏன் நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன்னா, நீங்கள் எல்லா திருவிழாவுக்கும் மாலை திருவிழாவுக்கும் தவறாமல் வாரீங்க, எப்படி இருக்கு?
இது வந்து எனக்கு உண்மைக்குமே புதுசு. நான் வந்து சப்பரத்துலேருந்து நான் பார்த்ததே இல்லை. அப்போ அம்மா சொன்னனால தான் எனக்கு இது கண்டிப்பாக பார்க்கணும்னால தான் நான் வந்தேன்னா. எனக்கு சப்பரத்தில் பார்த்து அந்த முதல்ல அந்த கயிறை இழுத்துலேருந்து எனக்கு இப்போ வரைக்கும் அந்த கூஸ் பம்ப்ஸ் வந்து இப்போ வரைக்கும் எனக்கு இருக்குது. அது ஏதோ ஒரு சந்தோஷம் மாதிரி. அதுக்கப்புறம் தேரும் இழுக்கும் போதும் அதே மாதிரி இருந்துச்சு. அப்போ அம்மா அந்த முழு விழாவையும் எனக்கு பார்க்கணும்னு இருந்தனால பார்த்துட்டு இருக்கேன். இப்போ இந்த கப்பல் திருவிழாலாம் அம்மாக்கே பெருசாக ஞாபகம் இல்லைன்னு சொல்கிறனால அப்போ எனக்கு அது ரொம்ப சந்தோஷம். எனக்கு இந்த இத்தனை வயசுல இப்போதான் இது நான் பார்க்க கிடைச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு இப்போ எனக்கு கண் கலங்கிடுமோன்னு தோணுது. எனக்கு உண்மைக்குமே சந்தோஷமா இருக்கு. ஆனால் இனி எங்களுக்கெல்லாம் கிடைக்குமான்னு எனக்கு தெரியாது. நான் இப்போ ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மாதிரி இருக்கனால அடுத்த வருஷம் என்ன மாதிரி இருக்க போகுது நாட்டு நிலவரம் எனக்கு தெரியலை. ஆனால் எனக்கு இது கிடைச்சது, நான் ரொம்ப லக்கின்ற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன்.
வருஷம் வருஷம் வாரணுங்களா திருவிழாவுக்கு?
இதுதான் முதல் தடவை mavaddapuram Kandaswamy கோவில்ன்ற சப்பரத்துலேருந்து இது வரைக்கும் நான் பார்த்தது இதுதான் முதல் தடவை.
அப்போ நான் இன்னொரு இன்னொரு விடயம் ஒன்று கேட்டே ஆகணும். என்னென்னா, நேற்று மாம்பழ திருவிழாவில் சுற்றி இருந்து அந்த மாம்பழம் இல்லாமல் Murugan ஆண்டியா போகிறது இல்லாமல் இருந்து அவ்வளோ வீடியோ எடுத்த நீங்கள் Murugan மேலே அவ்வளோ பக்தியா?
எனக்கு உண்மைக்குமே கடவுள் ஒரு பக்தி இருக்குது. நிறைய பேருக்கு வந்து நம்பிக்கை இருக்காதுன்னு எனக்கு தெரியாது. சில விஷயத்தால் சில பேருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறனால ஒரு கடவுள் பக்தி வரும். முந்திலேருந்து எனக்கு இருக்குது. ஒரு லாஸ்ட் 2 இயர்ஸாக ரொம்ப கூடிட்டுது. அப்போ சிவன் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அப்போ அவரோட குடும்பத்தை கண்டிப்பாக அந்த மாம்பழம் பற்றி அது வந்து ரியலாக பார்க்கும்போது எனக்குள்ள ஒரு சந்தோஷம் மாதிரி. அந்த நாரதர்லேருந்து ஒவ்வொன்றும் பார்த்தது, அந்த பழனி Murugan வந்தது எல்லாமே எனக்கு சந்தோஷம் வந்துச்சு. அதனால தான் ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு நான் ஒரு யூடியூபர். அப்போ அதை கட் பண்ணி கட் பண்ணி நானே ஒரு ஸ்டோரி டெலராக க்ரியேட் பண்ணணுன்றதுக்காக நான் எடுத்து வச்சேன். பட் போடுவேன் எனக்கு தெரியலை. அட்லீஸ்ட் ஒரு ஷார்ட் வீடியோவாக சரி, எனக்கு பின்னாடி வர ஜெனரேஷன்ஸுக்கு அது தெரியணுன்றதுக்காக அதை நான் எடுத்து வச்சுருக்கேன். ஷர்மி நடேஷ். ஆனால் நான் பெருசாக ஆக்டிவ் இல்லை. பட் இன்ஸ்டாகிராமில் வந்து நான் ரீல்ஸில் ஆக்டிவாக இருக்கேன். இது சுற்றி வச்சு எடுத்து
இல்லை இல்லை, என்னோட விடயம் என்னண்டாக்கா சந்தோஷம் உண்மையாக. என்னண்டா எல்லாருமே காணொளி தர பயப்படுவாங்க. ஆனால் முக்கியம் நான் உங்களை காணொளி எடுத்தது காரணம் என்னண்டா,
நான் உங்களை கண்டேன்னா எனக்கு உண்மைக்குமே எல்லாரோடையும் டக்கு டக்குனு காய்க்கிறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குமா, நான் எல்லாருமே நான் காய்க்கிறது இல்லை.
இல்லை அப்போ நான் உங்களை நான் ஒவ்வொரு திருவிழாவும் மாலையில் வந்து நான் என்னுடைய ஃபேஸ்புக் தளத்தில் அதுண்ட ஃபோட்டோஸ் போடுறேன் நான். அப்போ நான் உங்களை இன்னொரு சப்பரத்துலேருந்து பார்த்தேன்னா அப்போ உங்களோட கண்டிப்பாக ஒரு பேட்டி ஒன்று எடுத்தே ஆகணும்னு தான் வந்தேன். உண்மையாகவே எங்களுக்காக அந்த ஒரு கதைச்சதுக்கு ரொம்ப நன்றி. இறுதியாக எப்படி இருக்குது யாழ்ப்பாணம்?
நான் யாழ்ப்பாணம் வந்திருக்கேன். ஆனால் மாவட்டபுரம் கந்தசுவாமியில தான் இது முதல் தடவை. இந்த வைரவட கும்பாபிஷேகம் அது அடுத்த ஒரு வருஷம் முடிஞ்சிருந்தும் ஒரு வருட தேர் திருவிழாலாம் நடந்திருக்கு. அதுக்கெல்லாம் வந்திருக்கேன். ஆனால் உண்மைக்குமே சொல்லுவேன், அம்மாக்கே நான் சொன்னேன்னா அவங்களோட ஊர் திருவிழாவோட எனக்கு இந்த திருவிழா எனக்கு உண்மைக்குமே ஒரு கூஸ் பம்ப்ஸ் தான் கொடுத்தது.
உண்மையாகவே என்ன காரணமாண்டா,
எனக்கு தெரியல, ஆனால் எனக்கு உண்மைக்குமே கண் கலங்கிச்சு. ஆனால் எனக்கு ஏன்னு தெரியலை, எனக்கு சீரியஸாக எனக்கு தெரியல. ஏன்னா கந்தனுக்கு அவ்வளோ நான் இது பண்ணி நான் கும்பிட்டு அவ்வளோ இல்லை. ஏன்னா சிவன் பக்தி தான் நான் கூட, சிவன் ஆஞ்சநேயர். ஆனால் எனக்கு Murugan இது இந்த இது வந்து நான் முதல் தடவை கோயில் கட்டுறதுக்கு முன்னால் வந்த டைம் எனக்கு ஏதாவது சில கோயிலுக்கு போகும்போது தான் எனக்கு என்ன அறியாமே கண் கலங்கும். அந்த டைம் எனக்கு உண்மைக்குமே வரையலை, சீரியஸாக எனக்கு வரையலை. ஆனால் இந்த முறை இந்த கோயிலுக்கு வரும்போது அந்த Murugan ஐ பார்க்கும்போது எனக்கு கண் கலங்கிச்சு. ஏன்னு எனக்கு தெரியலை, ஆனால் வந்துச்சு.
நான் நினைக்கிறேன் நேற்றைய தினம் அந்த மாம்பழம் கிடைக்காம ஆண்டியா போகிறது இருக்கலாம், அப்போ அந்த Murugan அழகை ரசிக்கக்கூடிய மாதிரி வந்து சில வேளை அதால தான் கண்களைங்க.
தெரியல அண்ணா, எனக்கு உண்மைக்குமே தெரியலை. ஆனால் நல்லா இருந்தது.
வேறு என்னென்ன கோயிலுக்கு நல்லூருக்கு வர ஐடியா இருக்கா?
கடவுள் கொடுத்த வரம்.
உண்மையாகவே என்னுடைய YouTube channel name Raju view. Video உங்களோட என்ற இரவு வரும் பாருங்கள். சந்தோஷமா உங்களோட கதைச்சதில் ரொம்ப சந்தோஷம்.
நன்றி அண்ணா, நன்றி அண்ணா. அண்ட் கண்டிப்பாக உங்களோட சேனல்ஸும் நல்லா நிறைய பேர் பார்க்கணும். ஏன்னா இந்த விஷயம் பரப்புறது வந்து அடுத்தடுத்த ஜெனரேஷனுக்கு கொண்டு போகிறது வந்து பெரிய ஒரு விஷயம். அதுக்கு நன்றி அண்ணா.
ஓகே, பாய். பாருங்க, சாமி இப்போ இதில் நிற்கிறது கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் இப்போ கடற்கரைக்கு, அதாவது காங்கேசன்துறை கடையை கிட்ட வந்துருக்கு. இப்போ இந்த வீட்டுக்காரர், அதாவது இப்போ இந்த கதைச்ச அக்காவோட கதைச்சுன்னா அந்த அக்காக்கள் தான் அந்த வரவேற்புக்காக கும்பம் வச்சுக்கிறதே எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, சாமின்ற அழகை காட்டுற அருகாமையில் பாருங்க. சரியாக நேரம் 7:32 மணி ஆகுது. சாமி உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. சாமியை உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. பாருங்க, போகிறதுக்கான இடம் கொஞ்சம் போதாமை காரணத்தினால கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் கொண்டு போகிறாங்க. பாருங்க, அவ்வளவு பக்தர்கள் எல்லாருமே பக்தி பரவசத்தோடு அந்த சாமியை தூக்கிட்டு போகிறது எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க, நாங்கள் இப்போ காங்கேசந்துறை கடற்கரைக்கு உள்ளே வந்துட்டோம். சாமியை இங்கே கொண்டு வந்து இந்த கப்பல் திருவிழாவானது, அதாவது அந்த கடற்கரைக்கு உள்ள ஒரு பிரார்த்தனை இடம்பெறும், அது இடம்பெறும். அதன் பிறகு சாமியை இந்த அமைவிடத்துக்கு வச்சுட்டு 11 மணிக்கு பிறகு தான் சாமியை திருப்ப இடத்துக்கு கொண்டு போவாங்க. ஹாய், வணக்கம்.
சொல்லுங்க.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
கவினயா.
இல்லைங்களா? என்ன பேர்? என்ன பேர்?
வினயா.
எப்படி இருக்கு இந்த Murugan ஐ பார்க்க உங்களுக்கு?
வடிவா அழகா இருக்கு Murugan.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? வளமையாகவே நீங்கள் Murugan கோயிலுக்கு வாரீங்களா? அப்போ இன்றைக்கு என்ன பார்க்க வந்து நீங்கள் Murugan கோயில் என்ன நடக்க போகுது?
கப்பல் திருவிழா.
என்ன இந்த இன்றைக்கு நடக்க போகிற திருவிழாக்கு என்ன பேர்
சொல்லுங்க. கப்பல் திருவிழா.
சொல்லுங்க?
கப்பல் திருவிழா.
கப்பல் திருவிழா.
கப்பல் திருவிழா.
ஆ,
ஓகே, நன்றியா.
நன்றி சொல்லுங்க.
கிட்டத்தட்ட 7:45 நிமிடங்கள் ஆகின்றது. பக்தர்கள் எல்லாருமே இப்போ அதிகமானவர்கள் வந்துட்டாங்க. மற்றது நாங்கள் இப்போ காங்கேசந்துறை கடற்கரைக்கு வந்துட்டோம். இந்த கடற்கரையில் தான் இந்த கப்பல் திருவிழாவானது இடம்பெற போகுது. பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன் எவ்வளோ பேர், எவ்வளோ பக்தர்கள் கூட்டம் வந்து நிற்கிறான்னு பாருங்கள். இந்த கப்பலில் தான் சாமியை கொண்டு போக போகிறாங்க. கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 3 கப்பல்களை இணைத்து 4 புறமும் வாழை மரத்தை கட்டி பாருங்கள் செய்திருக்கிறாங்க. இதில் தான் இன்னும் ஒரு நிமிடங்கள், இன்னொரு கொஞ்சம் நிமிடங்களில் சாமியை இந்த கப்பலுக்கு இந்த உள்ள கடற்கரைக்குள்ளே கொண்டு போகிறத எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், நேரம் சரியாக 7:40 ஆகின்றது. இன்னும் மெது மெதுவாக பக்தர்கள் கூட்டம் அதிகரித்து கொண்டிருக்கிறதை எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்கள், சாமி இங்கே வந்து இந்த கப்பலில் ஏறுறதுக்காக காத்து கொண்டிருக்கிறோம். அந்த சாமியை எல்லா பக்தர்களும் வழிபடுறதையும் எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, சாமியை தூக்கி கொண்டு வந்து இந்த படகுல ஏற்றுறதுக்காக கொண்டு வராங்க.
சாமியை கிட்ட இப்போ காட்டுறோம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்போ கிட்ட நெருங்கிட்டு கொண்டு வந்துட்டாங்க. மெது மெதுவாக சாமியை கிட்ட ஏற்றுறதுக்கு கொண்டு போகிறாங்க. 7:45 ஆகுது. சாமியை படகுல ஏற்றுறாங்க பாருங்க. சாமியை ஏற்றும் போது வான வேடிக்கைகள்லாம் கொளுத்தி கொண்டாடுறாங்க பாருங்க. மெது மெதுவாக பக்தர்கள் எல்லாருமே சாமிக்கு அருகாமையில் வாரதையும் எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த மாவை கந்தனுடைய இந்த கப்பல் திருவிழாவை பார்ப்பதற்காகவும் மாவை கந்தனுடைய அருளை பெறுவதற்காகவும் அவ்வளோ பக்தர்கள் கூட்டம் பாருங்கள். இந்த இரவு நேரங்கள்லையும் காத்து கொண்டிருக்கிறாங்க பாருங்க. மெது மெதுவாக கடல் அலையும் கொஞ்சம் அதிகரித்து கொண்டு வருது. காற்றும் கொஞ்சம் அதிகமாக இருக்குதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இப்போ சாமியில் அந்த கப்பலில் கட்டி கொண்டு போகிறதுக்கான ஆயத்த வேலைகள் இடம்பெற்று கொண்டிருக்குது. 8 மணி ஆகிறது. சாமி கடற்குள்ளே போகிறது எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
திருச்சிற்றம்பலம் நத்தார் பாடை ஞானன் பாசு ஏரிநனை கவிழ்வாய் மத்தம் மத நானை ஊச்சி பொறுத்தமன வாழன்.
பத்தாகிய தொண்டர் தோளு பாலாவியின் கரைமேல் செத்தாரெலும்பு அணிவாந்தீரு கேரீச்சரன் தானே. உலகலாம் உணர்ந்து ஓதுவற்கருவன் நிலவில் ஆவியன் நீரில் நீனியன்.
சரியா இப்போ 8:31 ஆகின்றது. சாமியை கப்பல் திருவிழா முடிவடைந்து அமைவிடத்துக்கு கொண்டு போகிறாங்க. Murugan வள்ளி தவான் என்ற அழகை பாருங்க, எப்படி இருக்கிறார் Murugan ஐ பாருங்க.